வேதசூட்சமம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை. தீர்க்கமுடன் நபுசேடின் விபரம் கேளு, திகைப்பூண்டாய் அமைந்த திருமூலமென்பார். மார்க்கமென்ற அம்மாறால் அவ்வாமாவும் மதிமையுடைய முல்கி மாமுத்மையின்னா பார்க்க அதில் தோணுது பாராளியாவும் பட்சமுடன் மல்லியா காமிலாவும் யார்க்கும் பெரிதானதவம் இதுவேயாகும். யானறிந்த மீமதுவே ஞானபாதம். மீமதுவின் வால் மேலே ஏறிச் செல்ல மீட்சியுள்ள தாரகையின் மன்றமாகும். நேமமுடன் துணிந்தேறிச் சுற்றி பார்க்க நேருருளின் கார்மேக கூட்டத்துள்ளே சேமமுள்ள சுக்கிரனும் செவ்வாய் வியாழன் சீர்புதனும் ராகுகள் சனி கேது அங்காகும். வாமமுடன் அனைத்தையுமே சேர்ந்து பார்க்க வன்மையுள்ள லாமதுவாய் விளங்கும் பாரே. வன்மையுள்ள குர்ஆனில் நாயன் சொன்னான், வசகல்லார் அளக்கும் ஆஃபி வாக்கியத்தில் வன்மையுடன் வான் புவியிலுள்ள எல்லாம் வசப்படுத்தி தருவேன் என்றன்பாய் சொன்ன வன்மை மிக்க கருத்ததுதான் கருத்து இதுதான் இது. வன்மை மிக்க கருத்துதான் இதுதானாகும். வகையுடனே பார்த்தவர்க்கு எல்லாம் சித்தி வன்மை பெற வேணுமென்றால் இந்நூல் பார்த்து வழி தெரிந்து மதி தெரிந்து வகையாய் பாரே. பாரென்று சொன்னபடி பார்த்தாயானால் பாலகனே நீயும் ஒரு சித்தனாவாய். காரென்று சொன்னபடி கார்த்தாயானால் காணாத காட்சி எல்லாம் கண்ணில் காண்பாய். சாரென்று சொன்னபடி சார்ந்தாயானால் சர்க்குருவின் பாதமதில் துளங்கும் பாரே. வேறொன்றும் இல்லையடா ஞான பாதம், வெற்றியுள்ள பாதமதே ஆதம் பாதம். வேறொன்றும் இல்லையடா ஞான பாதம், வெற்றியுள்ள பாதமதே ஆதம் பாதம்.